அன்புள்ள மீன ராசி அன்பர்களே, செவ்வாய் வக்கர பலன்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தை மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது ஜனவரி பதினெட்டாம் தேதி செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமானவர். அவர் தற்போது மிதுன ராசிக்கு வக்ரமாகிறார். இதனை அவர் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் உரியவர். பலம் இழக்கும் இந்த நேரத்தில் குடும்ப பிரச்சனைகள் தலை தூக்கும், பழைய பிரச்சனைகள் தலை தூக்கும். கடன்களை சும கடன் சுமை கொஞ்சம் அதிகரிக்கலாம். ஏற்கனவே ஏழரை சனியில் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள், விரய சனி. தற்போது செவ்வாயும் வக்கரமடைவதால், நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் வக்கரமடைவதால் கடன் சுமை அதிகரிக்கும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டிய அவசியம் இருக்கும். கடன் சுமை அதிகரிக்கும். தேவையில்லாத வீண் விரோதங்கள் வரும். தாங்கள் நல்லதாக பேசினாலும் பொல்லாப்பு. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் சற்று கவனமாக பேச வேண்டும். இடம் பொருள் ஏவல் அறிந்து பேச வேண்டும். நல்லதே சொன்னாலும் நயமாக சொன்னாலும் சாதுரியமாக சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். விலை உயர்ந்த பொருட்களை கையாள்வதில் கவனம் தேவை. வரவை காட்டிலும் செலவுகள் கூடும். செலவு இரு மடங்காகும். உடன் இருப்பவர்களிடம் உடன் பிறப்புகளிடம் விரோதத்தை வளர்த்து கொள்ள வேண்டாம். உடன் பிறப்புகள் தங்கள் மீது பகைமை பாராட்டுவர். தாங்கள் நல்லதே செய்தாலும் நல்லதே பேசினாலும் வார்த்தைகளில் தங்களுக்கு எதிராகத்தான் அவர்கள் இருப்பர். இந்த நேரத்தில் தங்கள் ராசியில் சுக்கிர பகவான் உச்சமடைகிறார் தை பதினைந்தாம் தேதி. அங்கு உங்கள் ராசிக்கு அவர் மூன்றாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும், அதாவது தைரியஸ்தானம் முயற்சி ஸ்தானத்திற்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் உரியவர் உச்சம் பெறுகிறார். அவர் உச்சம் பெறும் நேரம் நல்லதல்ல. ஏனென்றால் தடைகள் அதிகரிக்கும், இடையிடையே குறுக்கீடுகள் வரும். கடை திறப்பு விழா, கட்டண திறப்பு விழா, கல்யாணம், காதுகுத்து போன்ற சுப செலவுகளும் செய்ய முன்வருவீர்கள். ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு அதற்கான முயற்சி கைகூடும். பெண்களால் பெருமை சேரும். பாக்கிகள் வசூலாகும். என்றைக்கோ கொடுத்த பழைய கடன் தொகைகள் படிப்படியாக படிப்படியாக வசூலாகலாம். ஆக மீன ராசியினருக்கு பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கு செவ்வாய் பகவான் நீச்சம் அடைந்திருக்கிறாரோ மறைந்திருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் நவ கிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். செவ்வாய்க்கிழமை என்று சிவப்பு நிற ஆடைகளை உபயோகியுங்கள்.
அடுத்து உடல் நோய் உள்ளவர்களுக்கு நல்ல மருத்துவத்திற்காக மருத்துவரை சென்று பார்க்கலாம். மாற்று மருத்துவம் தங்களுக்கு ஓரளவு உபயோகமாக இருக்கும். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள், நன்மைகள் பெறுவீர். முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள், அனைத்தும் சரியாகிவிடும். உடன் பிறப்புகளிடம் அனுசரணை தேவை. அதிக கோபம் வேண்டாம். உத்தியோகம் செய்யும் இடத்தில் அமைதி தேவை. அதிகமாக பேசிவிட்டு ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ஆகவே வார்த்தைகளில் கவனம் வேண்டும். தங்களிடம் வீண் வம்பு வளர்ப்பர், வீண் பழி சொல் ஏற்படும். தங்களை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொல்வர். ஆகவே அதற்கு தாங்கள் இடம் தரக்கூடாது, கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி இறை அருளால் தாங்கள் எதையும் சாதிக்கும் திறமை உண்டாகும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.